இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒர்க் பார்த்திங்கன்னா ஒரு ரெடிமேட் லெஹெங்காக்கு ஸ்லீவ்ஸ் மட்டும் ஒர்க்கு கிடையாது, புட்டா மட்டும் அங்கங்கே கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்றது தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஆல்ரெடி ஒன் ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னொரு ஸ்லீவ் வந்து இப்போ ஒர்க் போட்டுட்ருக்காங்க. அங்கங்கே சென்டர் மட்டும் இந்த ஒர்க்குக்கு நம்ம மேட்ச் பண்ணுற மாதிரி சர்க்கான் ஸ்டோன்ஸ் வச்சுருக்கோம். அந்த நெக்லைனில் என்ன ஒர்க் இருக்கோ அதை வந்து காப்பி பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கோம். த்ரெட்டில் ஜரியில் வந்து லோட் போட்டிருக்கோம். குட்டி குட்டியாக ஃப்ளவர் கொடுத்துட்டு அதை சுற்றி வந்து கொடி வரா மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கோம். த்ரெட்டும் பார்த்திங்கன்னா அதில் வந்து டபுள் கலர் மிக்சிங்கில் வருது. ஒன்று வந்து சாண்டல் வரா மாதிரி வருது, இன்னொன்று வந்து பீச், லைட் பீச் வருது. அதனால் லைட் பீச் தான் வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட்டு நெக்கும் ஃப்ரண்ட்டு பாடியும், பேக் நெக்கு பேக் பாடி இது ரெண்டும் மட்டும் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு போர்ஷன் மட்டும் தான் நமக்கு ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பேக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு அங்கங்கே புட்டாஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஹெவி லெஹங்காக்கு நீங்கள் இன்னும் எப்படி வந்து நம்ம ஒர்க் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோவோட எண்டில் ஸ்டிச்சிங் ஃபினிஷ் பண்ணி நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ ஹெவியான லெஹெங்கா கொடுத்துட்டு நமக்கு வந்து ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு ஒர்க் இருக்கும், பேக் ஒர்க் இருக்கும், ஸ்லீவுக்கு மட்டும் இந்த புட்டாஸ் வந்துட்டு விட்டுருவாங்க. இதுக்கு தான் நான் உங்களுக்கு காமிச்ச ஒர்க் வந்து நம்ம இங்கே ஸ்லீவோட எண்டுக்கு எந்த அளவுக்கு காப்பி பண்ண முடியுமோ மிஷின் அளவுக்கு நம்ம வந்து இங்கே ஒர்க் பண்ணி வச்சுருக்கோம். குட்டி குட்டியாக ஃப்ளவர் பண்ணியிருக்கோம். இங்கேயும் வந்து த்ரெட்டில் வந்து ஜரி லோட் போட்டுட்டு இங்கே வந்து குட்டி குட்டியாக அந்த ஃப்ளவர்ஸ் எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.